இன்றைய இந்த நிகழ்விற்கு என்னை அழைத்தமைக்கு என் உயிர் நட்பு ரமேஷுக்கு என்னுடைய நன்றிகள். இது சார்ந்து வேலை செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகள். இப்படியான ஒரு நினைவு கூரலிலே பேச வேண்டியது ஒரு துர்ப்பாக்கியமாக இருக்கின்ற பொழுதிலும் எங்களுடைய நினைவுகளையும் எங்களுடைய உரிமைகளையும் எங்களுடைய எதிர்கால கனவுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் திருப்தி அடைகிறேன். இப்படியான ஒரு விடயம் இலங்கை தீவிலே எங்களுடைய முஸ்லீம் சகோதரர்களுக்கு ஏற்பட்டிருக்க கூடாது. தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்திலே கணிசமான காலம் ஈடுபட்டவன் என்ற அடிப்படையிலேயும் மனிதர்களை மனிதர்களாக மதிப்பவன் என்ற அடிப்படையிலேயும் நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனால் இன்றைய இந்த சூழல் நாங்கள் இதனை மிக ஆழமாக ஒளிவு மறைவின்றி வருத்தமின்றி மற்றவர்களை சாடுவதை விட்டு எதிர்கால நலன் கருதி செயற்பட வேண்டிய தேவையில் உள்ளோம். ஒரு விடயம், இந்த நிகழ்வு சார்ந்து பல சிக்கல்கள் அல்லது பல கருத்துக்கள் வருவதாக ரமீசும் கவலைப்பட்டு கொண்டார். இடப்பெயர்வு, இடப்பெயர்ப்பு, இன சுத்திகரிப்பு என்று பல விவாதங்கள் நடக்கின்றன. நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். எங்களுடன் இருந்த சகோதரர்கள் குறுகிய காலத்தில் வெளியேற்றப்பட்டது, பலவந்தமாக வெளியேற்றப்பட்டது அரசியல் பொருளில் இன சுத்திகரிப்பு. இதை மறைப்பதற்கோ ஒழிப்பதற்கோ வக்கலாத்து வாங்குவதற்கோ எதுவும் தேவையில்லை. அதை செய்த நிறுவனமே அழைத்து மன்னிப்பு கோரியதை அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். இதை பற்றி நான் பிறகு பேசுகின்றேன். எனக்கு தரப்பட்டிருக்கின்ற தலைப்பு வடமாகாணத்தில் தமிழ் முஸ்லிம் மக்களின் நல்லுறவை பேணுவதை கட்டி எழுப்புதல். நான் கட்டி எழுப்புவதா மற்றவர்கள் கட்டி எழுப்புவதா என்பதற்கு அப்பால் ஏன் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பது பற்றின ஒரு ஆழமான புரிதல் எங்களுக்கு மிக அவசியமாகின்றது.
தமிழ் முஸ்லீம் உறவு என்பது இன்று நேற்று ஆரம்பித்ததல்ல. நான் பையனாக இருந்த பொழுது இஸ்லாம் மதத்தை வணங்குபவர்கள் அல்லது அதனை தங்களுடைய சமயமாக கொள்பவர்களை நான் சகோதரனாக தமிழராக பார்த்த வரலாறு எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. என் வளர்ச்சி போக்கிலே ஒரு காலகட்டத்தில் நாங்கள் தமிழர்கள், அவர்கள் முஸ்லிம்கள் என்ற பதம் மாற்றப்பட்டு கொண்டு வருகின்றது. இது ஆபத்தானது ஒரு புறம். இந்த விடயங்களை தமிழ் பேசும் முஸ்லிம்களை அல்லது அவர்களுடைய வெளியேற்றத்தை அந்த சம்பவத்தை மட்டும் ஒற்றைப்படையாக பார்ப்பது ஆபத்தானது. இதற்கு பின்னும் இதற்கு முன்னும் எங்களிடையே அரசியல் வரலாறு உண்டு. அந்த அரசியல் வரலாறுகளை இணைத்து அந்த அரசியல் வரலாறுகளின் பின்னணிகளை புரிந்து கொண்டு இச்சம்பவத்தை பார்ப்பது அவசியம் என நான் கருதுகின்றேன். இந்த சம்பவம் நடந்திருக்க கூடாது, இது ஒரு துன்பகரமான சம்பவம். ஆனால் இந்த சம்பவம் ஏன் நடந்தது? சகோதரர்களாக வாழ்ந்த இனம் ஏன் இப்படி ஆனார்கள் என்கின்ற புரிதலை எங்களுக்குள்ளேயும் அது கசப்பாக இருந்தாலும் வருகின்ற இளம் சந்ததிக்கும் நாங்கள் கொடுக்க வேண்டியது தவிர்க்க முடியாது. இதைத்தான் கிறிஸ்தவ பாதிரியார் மன்னிப்போம் மறப்போம் என்றார். தென்னாப்பிரிக்காவில் வெற்றி என்றார். எனக்கு கருத்து முரண்பாடு இருக்கின்றது, ஆனால் நாங்கள் வேறு தளத்தில் பேசிக்கொள்வோம். யாரை யார் மன்னிப்பது, எதை மறுப்பது, எதை மறப்பது என்பதை யார் தீர்மானிக்க போகின்றார்கள்? இங்கே ஆட்சியாளர்களா, ஆயுத குழுக்களா, பலம் வாய்ந்த சக்திகளா? அப்படியாயின் இந்த நலிவுற்ற மக்களின் உணர்வுகளை யார் மதிப்பார்கள்? இந்த மக்களுக்கான உரிமையை யார் உறுதிப்படுத்துவார்கள்? எனவே அதை நான் ஒருபுறம் வைத்துக்கொண்டு இந்த தமிழ் முஸ்லீம் உறவிலே எங்களுக்கு இருக்கக்கூடிய பல விடயங்களை நான் எனக்கு புரிந்த அளவில் பேச விரும்புகின்றேன். முதலாவதாக, இலங்கை தீவிற்குள்ளே பல மொழி, பல கலாச்சாரம், பல வாழ்க்கை முறைகள், பல மத நம்பிக்கைகளை கொண்ட பல குழுமங்கள் சுதந்திரம் என்று சொல்லப்படுகின்ற காலத்திற்கு பின்னர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு முன்னரும் ராஜதானிகள் இருந்ததாக வரலாறு உண்டு. அப்படியான ஒரு இனம் அல்லது அப்படியான ஒரு குழுமம் திட்டமிட்ட செயற்பாடுகளால் சுரண்டப்பட்ட பொழுது, நசுக்கப்பட்ட பொழுது, ஒடுக்கப்பட்ட பொழுது அது தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள் அது தள்ளப்பட்டது.
இதுதான் நான் புரிந்திருக்கின்ற வரலாறு. அந்த வரலாற்றிலே 30-40 வருடங்கள் அகிம்சையாகவும் பேச்சுவார்த்தையாகவும் தொடர்ந்து ஈடுபாடாகவும் இனம் சார்ந்த பிரதிநிதிகள் பேசிக்கொண்டார்கள். அது தோல்வியை காணுகின்ற பொழுது, சர்வதேச சூழல்களில் இருந்த சூழல்களை அவதானித்த பொழுது, இளம் சந்ததி தன்னுடைய ஆயுதத்தை தன்னுடைய சுய பாதுகாப்புக்காக எடுத்துக்கொண்டது. இந்த போராட்டம் சரியா, இவர்கள் நடந்தது சரியா என்பது சர்ச்சைக்குரியது, விவாதத்துக்குரியது. ஆனால் அதுதான் யதார்த்தமாக எங்களுக்கு இருந்தது. போராட்ட குழுக்களையும் போராட்ட நடைமுறைகளையும் அந்த தலைவர்களின் குணாம்சங்களையும் ஒரு பக்கத்தில் விட்டுவிட்டு இந்த தமிழ் பேசும் சமூகம் தன்னை பாதுகாத்து கொள்ள இருந்த ஒரே ஒரு வழி ஆயுத போராட்டம் தான். அங்கே நாங்கள் வழி தவறினோம், வழி குழம்பினோம் என்பதெல்லாம் சரி, பேசுவோம், விவாதிப்போம். ஆனால் இந்த போராட்டத்தின் ஒரு கட்டத்தில் வடக்கு முஸ்லீம்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இந்த அரசியல் சூழலை புரிந்து கொண்டே இந்த இடப்பெயர்வை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என நான் நம்புகின்றேன். அது துர்ப்பாக்கியமானது, அது ஒரு இன சுத்திகரிப்பு, இது தவிர்க்கப்பட வேண்டியது, தவிர்த்திருக்க வேண்டியது என்பதில் மாற்று கருத்துக்கே இடமில்லை. ஆனால் இன்று நாங்களே நினைவு கூறுகின்றோம், இன்று நாங்களே நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய ஒரே ஒரு இலக்கு, சகல சமூகங்களும் சகல இனக்குழுக்களும் தங்களுடைய அபிலாசைகளுடன், தங்களுடைய மொழிகளுடன், தங்களுடைய வாழ்வு முறையை சுதந்திரமாக இந்த இலங்கை தீவிற்குள் வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த நினைவு கூறல் வழிகாட்டப்பட வேண்டும்.
தமிழ் முஸ்லிம் உறவு வளர வேண்டுமானால் சரியோ பிழையோ நாங்கள் நிலைப்பாடுகளை எடுத்து இருந்து பேசி அதை செய்ய வேண்டும். தமிழ் சமூகம் இன்றைக்கு நடப்பது தனக்கு இனப்படுகொலை என்ற நீதியை சர்வதேசத்தில் கோருகின்றது. எங்களுக்கு போர்க்குற்றங்கள் நடந்திருக்கின்றது கோருகின்றது. எங்களுடைய வீடுகள் மனிதர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார்கள் என்று கோருகின்றது. இந்த சமூகத்தில் ஒரு சிலர் இரகசியமாக பேசுவதை தவிர முஸ்லிம் சமூகம் பொது வழியில் வந்து உங்களுக்கு நடப்பது பிழை, உங்களுக்கு நடப்பது இனப்படுகொலை அல்லது உங்களுக்கு நடக்கக்கூடாது இது என்று சொன்னதாக நான் அறியவில்லை. இது அவசியமாகின்றது எங்களுடைய எதிர்காலத்தை நாங்கள் கட்டியெழுப்புவதற்கு.
நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். எங்களை எதிர்த்தார்கள், எங்களை திட்டினார்கள், தமிழனை காட்டிக் கொடுத்த முஸ்லிம்களை நீ பாதுகாக்கின்றாயா என்று. எங்களுடைய போராட்டம் அரசியல் தெளிவும் மனிதாபிமானமும் அடிப்படை உரிமையோடும் சம்பந்தப்பட்டதே தவிர இனவரி, தமிழ் வரி, மதவரியில் உட்பட்டது அல்ல. எனவே நாங்கள் அந்த நேரத்தில் துணிந்து சொன்னோம். 2009 சொல்லவே, 2000 முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்ட போது சொல்லாவிட்டாலும் நாங்கள் அதை படிப்படியாக சொல்லி இன்றைக்கு அதை பொது வழியில் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அமைப்பும் ஏற்றிருக்கின்றது. ஆனால் இன்று வரையில் எங்களோடு சகோதரத்துவமாக இருந்து கொண்டிருக்கின்ற, இருக்க வேண்டிய இந்த சமூகம் தமிழ் மக்கள் சார்ந்த நிலைப்பாட்டை பொது வழியில் எடுக்காதது மிக கவலைக்குரிய விடயம். இதே போன்று இன்னும் ஒரு உதாரணம், தமிழ் மக்களுக்கு கொத்து கொத்தாக குண்டுகள் விழுந்த பொழுது அவ்வப்போதைய அரசுகளிலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட முஸ்லிம் பிரதிநிதிகள் இருந்தார்கள். அவர்கள் அந்த போருக்கு ஒத்திசைவு வழங்கினார்கள். 2009 போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு 2010ஆம் ஆண்டு ராஜபக்ச ஒரு படையணியோடு ஐநா போய் இங்கே நடந்தது பயங்கரவாத யுத்தம் என்ற பிரச்சாரத்தை மேற்கொண்ட பொழுது ஓம் அதுதான் சரி என்று பல முஸ்லீம் தலைவர்கள் அவர்களோடு சென்றார்கள். எனக்கு தெரியும், எங்களுடைய அரசியல் தலைமைகள், அது தமிழாக இருக்கட்டும் முஸ்லீமாக இருக்கட்டும், பெரும்பாலான மக்களுக்கு நம்பிக்கையே இல்லை, வழி இல்லாமல் போடுகின்றோம் என்று கூட சொல்லலாம். ஆனால் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் மக்களாகவும் நாங்கள் விழிப்பாக செயற்பட வேண்டும். அப்படி ஒரு இனம் தன்னுடைய நீதிக்காக சர்வதேச ரீதியில் போராடுகின்ற பொழுது நீங்கள் மௌனமாக இருந்தால் பரவாயில்லை, அப்படி ஒன்று நடக்கவில்லை என்று அங்கே நிறுவுவது வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவது போன்று ஆகிவிடாதா? அதையும் மறந்து நாங்கள் பேசுவோம், எங்களுக்கு வேற தெரிவே இல்லை. இந்த அழகிய தீவிலே இவ்வளவு அழிவையும் கொடிய யுத்தத்தையும் நாங்கள் முடித்துவிட்டு இனி ஒரு யுத்தத்திற்கோ இனி ஒரு அழிவிற்கோ நாங்கள் தயாராக இல்லை. நாங்கள் பேசி இந்த விடயங்களை தீர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆதங்கம். அதற்கு தமிழ் சமூகம் எப்பொழுதும் முஸ்லிம் சமூகத்துடன் இணைந்து செயல்படும். அரசியல்வாதிகளையும் அரசியல் கட்சிகளை பற்றியும் நான் பேசவில்லை. இறுதியாக தமிழ் முஸ்லிம் ஒற்றுமையை வளர்ப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், இதை மட்டும் சொல்லிவிட்டு நான் என்னுடைய பேச்சை நிறுத்திக் கொள்கிறேன்.
மிக மிக முக்கியமானது வரலாற்றை புரிந்து வரலாற்றை விளங்கி அதற்கான அங்கீகாரத்தை அந்தந்த மக்களுக்கு கொடுப்பது. எப்படி முஸ்லிம் சமூகம் தன்னுடைய நிலமிழந்து மண்ணிழந்து தொழிலிழந்து 24 மணி நேரத்தில் அனுப்பப்பட்டது என்பதை இன்றைக்கும் நான் வெட்கமாக கருதுகின்றேனோ, அதே போன்று தமிழ் சமூகம் அனுபவித்த அத்தனை விடயங்களும் நாங்கள் அனுபவித்தது ஆயுதம் எடுத்து போராடியதற்காக மட்டுமல்ல, தமிழர்கள் என்பதற்காகவே நாங்கள் அனுபவித்தோம். அதை நாங்கள் மனம் திறந்து பேச வேண்டும். அதற்கு உங்கள் காதுகள் தயாராக இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எங்களுடன் இணைந்து கைகோர்க்க வேண்டும். இது மிக முக்கியமானது. வரலாற்றை, அனுபவங்களை, எங்களுடைய விடயங்களை நாங்கள் விளங்கிக் கொண்டு அதிலிருந்துதான் அடுத்த கட்டமாக நாங்கள் சிவில் சமூகமாக, குடிசார் மக்களாக, அமைப்புகளாக என்னத்தை பேசுவோம் என்பதை நாங்கள் பேச ஆரம்பிக்க வேண்டும். இந்த மண் நீங்களும் நாங்களும் தவண்ட மண் என்றால் ஓ பிரச்சனை இல்லை. ஆனால் இதை எப்படி நாங்கள் சாதிக்கப் போகின்றோம்? இது முதலாவதாக எங்களுக்கு நாங்கள் சரியான அரசியல் விழிப்புணர்வையும் அரசியல் விழிப்பூட்டலையும் நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். கட்சி அரசியல்களுக்காக தமிழ், முஸ்லீம், சிங்கள எந்த கட்சி அரசியலும் எந்த அரசியல்வாதியும் தற்போதைய இலங்கையில் மக்களை மையப்படுத்தி வேலை செய்வதில்லை. அண்மையில் ஆட்சிக்கு வந்த அரசும் மக்களை மையப்படுத்துவதாக எங்களுக்கு பாசாங்கு காட்டுகின்றது. காட்டட்டும், அவர்களுடைய காலம் எவ்வளவு காலம் என்பதை நாங்கள் பார்ப்போம். இந்த மக்களிடம் வந்து சொன்னவர்கள், உங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் காட்டித் தருவோம், உங்களுடைய வலிகளை நாங்கள் புரிவோம், உங்களுடைய சிறை கைதிகளை விடுவோம், உங்களுடைய பயங்கரவாதத்தை எடுப்போம், உங்களுக்கு காணிகளை தருவோம் என்றவர்கள் ஒன்றரை வருடமாகியும் அதை பற்றி பேச எடுக்க மறுத்தால் 60 வருடம் நொந்த இந்த சமூகம் எப்படி நம்பிக்கை வைக்கும்? நாங்கள் செய்ய வேண்டியது இருதரப்பும் குடிசார் மக்கள், சிவில் அமைப்புகள், தேவை ஏற்படின் மத தலைவர்கள் ஒன்றாக இருந்து நாங்கள் பேசுவோம். பேசி எங்களுடைய அபிலாசைகளை, அரசியல் கோலங்களை நாங்கள் உருவாக்குவோம். இந்த நினைவு கூறல் தொடர்ந்து நடப்பதற்கு ஒரு அர்த்தம் பெற வேண்டுமானால் எங்களுடைய செயல்தான் முக்கியமாக இருக்கும். இதை நாங்கள் செய்ய வேண்டும்.
தமிழ் மக்கள் இன்றைக்கு கோருகின்ற பல விடயங்கள், அரசியல் தீர்வு, போர்க்குற்ற விசாரணை என்று பல விடயங்களை முஸ்லிம் மக்கள் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமல் விடலாம், அதிலே எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், எங்கிருந்து இந்த கோரிக்கை வருகின்றது என்பதை புரிந்து அதிலிருந்து நாங்கள் பேசுவோம். உங்களுடைய இடப்பெயர்வும் உங்களுடைய பிள்ளைகளுடைய இழப்பும் உங்களுடைய சொத்தும் எப்படியான வலிகளை உங்களுக்கு தருகின்றதோ அதே போல் இத்தனை மடங்கை நாங்கள் இழந்தோம். அதையும் இதையும் இணைத்து பார்க்க நான் விரும்பவில்லை, ஒரே தட்டில் போட விரும்பவில்லை. ஒரு போராட்ட இயக்கம், தன்னுடைய மக்களின் உரிமைகளுக்காக போராடிய இயக்கம் இதை செய்திருக்கவே கூடாது. ஆனால் வரலாற்றை நாங்கள் திருப்ப முடியாது. அடுத்ததாக இன்றைய நிலையில் தமிழ் மக்கள் மிக பயப்படுவது என்னும் ஒன்று இருக்கின்றது. குறிப்பாக முஸ்லீம் அரசியலில் முஸ்லீம் மக்கள், முஸ்லீம் அரசியல் தங்களை எப்படி அடையாளப்படுத்துகிறார்கள்? இலங்கைக்குள்ளே ஒரு சிறுபான்மை இல்லது இலங்கைக்குள்ளே நாங்கள் பரந்துபட்டு வாழுகின்ற ஒரு அமைப்பு, இலங்கை தேசியம், நாங்கள் இலங்கையர்கள், அல்லது நாங்கள் முஸ்லீம் என்கின்ற ஒரு இனம், எங்களுக்கு தேசிய அடையாளம் இருக்கு என்ற விடயம் தமிழ் மக்களுக்கு புரியாத புதிராக இருக்கின்றது. இதை நீங்கள் தெளிவுபடுத்துகின்ற பொழுதுதான் நாங்கள் கோசுகின்ற ஒரு நாடு பல இனங்கள் எப்படி வாழலாம் என்ற விடயத்தை நாங்கள் பேசலாம். ஏனெனில் எங்களுடைய அனைத்து அநீதிக்கும் நீதி கேட்க வேண்டிய அரச கட்டமைப்பில் அல்லது அரசுகளில் நீங்கள் அமைச்சர்களாக அல்லது மற்ற விடயங்களாக நீங்கள் போய் உட்காருகின்ற பொழுது நீங்கள் அந்த கட்டமைப்பை பிரதிபடுத்துபவர்களாகவே நாங்கள் பார்க்க வேண்டியுள்ளது. எனவே முஸ்லிம் சமூகம் தெளிவுபடுத்த வேண்டிய இன்னும் ஒரு விடயம், நாங்கள் இலங்கை தேசியத்துக்குள் கரைந்திருக்கிறோமா, நாங்கள் ஒரு சிறுபான்மையா, அல்லது நாங்கள் ஒரு முஸ்லீம் தமிழ் பேசுகின்ற அல்லது முஸ்லீம் மதத்தை நம்புகின்ற ஒரு தேசிய இனமா என்பதை மிக தெளிவாக சொல்லுகின்ற பொழுது இங்கே பிரச்சனைகள் இல்லை. இதே போன்று தமிழ் பேசும் மக்கள் திரும்பவும் வடக்கு கிழக்கை இணைக்க கோருகிறார்கள். அங்கே என்ன மாதிரியான ஒரு முஸ்லீம் மக்களுடைய நிலைப்பாடு என்பதில் தமிழ் மக்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும், இருக்கிறார்கள் என்றே நான் நம்புகின்றேன். இணைந்த வடக்கு கிழக்கு கிடைக்கின்ற பொழுது முஸ்லிம் மக்களுக்கான ஒரு அழகு அவர்களுடைய அபிலாஷைகளின் அடிப்படையில் வடக்கு கிழக்கில் பேசி தீர்மானிக்கப்படும் என்று பல அரசியல் கட்சிகளின் சிவில் சமூக கொள்ளை விளப்பாடுகளில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்கள் அதில் பயப்படவே தேவையில்லை.
இந்த விடயம் எப்படி நாங்கள் பேசினாலும் எங்களுக்குள் அரசியல் ரீதியிலான நம்பிக்கை வளர்வதற்கு இது மிக மிக அவசியமானது. இவை எல்லாவற்றையும் பேசாமல் இடப்பெயர்வுக்கு நாங்கள் நீதி கோரினால் நோய் எங்கேயோ இருக்க, நோயின் அறிகுறி எதுக்கு நாங்கள் மருந்து போடுபவர்களாக மாறுவோம். நோயின் அடிப்படையை நாங்கள் புரிந்து ஒரு ஆரோக்கியமான அமைதியான நல்ல ஒரு சமூகத்தை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். அதுதான் எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு வழி. அதை நாங்கள் செய்வோம் என்பதையும் தமிழ் சமூகத்தை அதில் ஈடுபடுத்துவதில் எங்களுடைய பங்கு உங்களுக்கு கணிசமாக இருக்கும் என்பதையும் நான் இதில் உறுதியாக சொல்கிறேன். சில வேளைகளில் மிக கூருணர்வான பேசா பொருட்களை நான் பேசியதால் எதிரியாகவோ நண்பனாகவோ மாறலாம். நான் மனிதனாக இருக்க விரும்புகிறேன். என் மனச்சாட்சியின் அடியிலிருந்து பேசினேன். நான் புரிந்து கொண்ட அரசியல் இவ்வளவுதான். எது அடிப்படையோ அதை புரிந்து கொண்டு குறுகிய கால நீண்ட கால நலன்களுக்காக இணைந்து வேலை செய்வோம். வாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.